வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம தாமரை விதையை வந்து எப்படி முளைக்க வைக்கிறது, முளைக்க வச்சு எப்படி பாட்டிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த தாமரை விதையை வந்து நான் அமேசானில் வாங்கினேன். வாங்கி இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த சைடு வந்து அந்த மொனை சைடு, இந்த சைடு வந்து அந்த இந்த சைடு தான் நம்ம தீத்தணும். இந்த மொனை சைடுக்கு பின்னாடி பக்கம் குவிஞ்சிருக்கும் பாருங்கள், அந்த சைடு தான் தீத்தணும். நல்லா தீத்திக்கங்க. இல்லைன்னா இது மாதிரி சாண்ட் பேப்பர் எதனா இருந்தால் கூட வச்சு நல்லா தீத்திக்கங்க. தரையில் கூட, மண் தரையில் கூட தீத்தலாம் நீங்கள், இந்த சிமெண்ட்டு தரையில். நான் இந்த மாதிரி தீத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளை நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் தீத்திக்கணும். தீத்திட்டு நம்ம தண்ணியில் போட்டுக்கணும். இது நான் ஆல்ரெடி ஒரு ஏழு விதை போட்டு வச்சுருக்கேன். அதை நம்ம தண்ணியில் போட்டுடணும். இது எல்லாமே தீத்தந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முழுகி இருக்குது, அதெல்லாம் நல்லா முளைச்சி வரும். இந்த மேலே இருக்கிற விதை பார்த்திங்கன்னா இது முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நான் போட்டு வச்சுருக்கேன். அதேமாரி மிச்சம் இருக்கிற நம்ம விதை எல்லாத்தையும் தீத்தி நம்ம அதில் போட்டுக்கலாம். இந்த விதையை எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணியை மாற்றிடுங்க. மாற்றி மாற்றி வைங்க, நல்லா முளைப்பு வர வரைக்கும். தாமரை விதைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கழித்து நம்மளுக்கு இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பாட்டில் நடவு செஞ்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு வாரத்துக்கான அப்டேட். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து டெய்லியுமே நான் மாற்றிடுவேன். டெய்லி மாற்றி மாற்றி தான் வைப்பேன் தண்ணியை. தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி பிடிச்சி அதில் எடுத்து வச்சு வளர்த்தது தான் இது. நம்ம தாமரை விதை போட்டு இன்னையோட டென் டேஸ் ஆகுது. இந்த டென் டேஸுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து பாட்டிங் பண்ணிடலாம். இதை இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு கூட இன்னும் ஒரு நமக்கு வந்து ஒரு மூணு விதை வந்து முளைப்பே வரல. ஏழு விதை பத்து போட்டதில் மூணு வரவே இல்லை. நம்ம அடிக்கடி தண்ணியை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா இந்த இதனுடைய ஸ்டெம்மு பார்த்திங்கன்னா அது உடஞ்சிச்சின்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக நல்லா ஹேண்டில் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஆகுது இந்த தாமரை விதை. இது நிறைய ஹைட் ஆனதுனால நான் என்ன பண்ணேன், அந்த பா அந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். நான் ஒன்றும் நடலை, அந்த பாத்திரத்தில் மாற்றி இப்போ சரி அண்ணன் கூட ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், அதில் விட்டு வைக்கலாம் அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு மேலே வந்துடுச்சு. சரி கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழித்து பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு நாள் கழித்து செஞ்சுக்கலாம் நம்ம பாட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு இங்கே பாருங்கள்.
தெரியுதுங்களா? இதை நான் இப்போ இந்த அன்ன கூடையில் விட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அன்ன கூட தாண்டியே வந்திருக்கு, அவ்வளோ ஹைட்டு இருக்குது அது. ஒரு ரெண்டு மூணு மட்டும் நல்லா ஹைட்டு பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து அண்ணன் கூட கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது மட்டும் நல்லா ஹைட்டு.
ஃபைனலாக நம்ம வந்து இந்த தாமரை செடியை வந்து நட்டாச்சு. அதை நடும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், அது முடியல. சரி சரி இப்போது காமிக்கலாம் அப்படின்னு. அது பார்த்திங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, அடியில் வந்து ஒரு பக்கெட்டில் தொழு உரம் ஒரு லேயரு, மண் ஒரு லேயரு, அப்புறம் மறுபடியும் தொழு உரம் ஒரு லேயரு, மறுபடியும் மணல் கிடைச்சாலும் மணல் சேர்த்துக்குங்க, அது ஒரு லேயரு. மேலே பார்த்திங்கன்னா இது வந்து களிமண். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ சாமி கும்பிட்டு விநாயகரை நாங்கள் வந்து பக்கெட்டில் வச்சு தண்ணி ஊற்றினோம். அதை சரி நமக்கு தேவைப்படுதுன்னு நம்ம அதை அப்படியே வச்சுருந்தோம். சரி இதை பாட்டிங் பண்ணும்போது இதை மேல் லேயராக போட்டாச்சு. விநாயகருடைய சிலை தான் இது, அந்த களிமண். சரி இது இந்த தாமரைக்கு வந்து களிமண் வந்து ரொம்ப நல்லது, அதனால் வந்து களிமண் போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து ஒரு பக்கெட்டில் ஒரு டப்புள், நல்லா ஒரு அகலமான டப்பில் வச்சுட்டு இந்த ஓரமாக நம்ம தண்ணி விட்டுக்கணும். இது தண்ணி விட்டு ஒரு மூணு நாள் ஆகுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தாமரை நல்லா ஒரு கொடி தான் வந்துருந்தது அப்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் பக்கத்துலலாம் நிறைய வந்து மூணு மூணு வந்திருக்கு. ஒவ்வொன்றுத்துலேயும் மூணு மூணு கொடி வந்துட்டுருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.